மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர் அவ்வுணர்வு என் உள்ளத்து உறுமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ரமண அக்ஷர மணமாலையில் 16, 17வது பாடலை பார்க்கப் போகின்றோம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. கிட்டியதுன்னருள் கீழ்மை அகன்றது கேள்வா ரமணா சரணமையா. கீழ்மை அகன்றிட பாழ்மனம் கொன்று என்னை ஆழ்த்தினை உன்னில் சரணமையா. இந்த ரெண்டு பாட்டு நீங்கள் பார்க்குறோம். கிட்டியது உன் அருள் கீழ்மை அகன்றது. கீழ்மை அகன்றது. நம்முடைய கீழ்த்தரமான சிந்தனைகள், எண்ணங்கள், கீழ்த்தரமான வாழ்க்கை எல்லாமே அகன்று போனது பகவானின் இன்னருளால். அதுதான் பொருள். கிட்டியது, இது கிடைச்சிருக்கு, அதிர்ஷ்டம். பகவான் வந்தது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். கிட்டியது உன் அருள் கீழ்மை அகன்றது. கீழ்த்தரமான எண்ணங்களெல்லாம் அழிந்து போனது. கேள்வா ரமணா சரணம் ஐயா. ரமணன் கேள்வன், நம்முடைய உறவினன். நம் கேள்வன்னா கணவன், தலைவன், உறவினன் என்ற பொருள்லாம் தமிழில் இருக்குது. அந்த முறையிலே பார்க்கின்ற போது ரமணன் நமக்கு தலைவனாக இருக்கின்றான், நம்மோடு உரிமை பாராட்டுகின்றவனாக இருக்கின்றான் என்பது உண்மை. கிட்டியது உன் அருள் கீழ்மை அகன்றது கேள்வா ரமணா சரணம் ஐயா. இந்த இடத்துல இப்போ நான் ஒரு புது பொருள் சொல்ல போகிறேன். கேள்வன் அப்படின்னா கேட்கின்றவன். இந்த பொருள் யாரும் பயன்படுத்தலை, ஆனாலும் நான் இப்போ இங்கே பயன்படுத்துகிறேன். அந்த பொருளில் ஒரு தப்பும் கிடையாது. அதனால் கேள்வன் என்று சொல்லுகின்ற பொழுது கேட்கின்றவன் என்ற பொருள் வருகிறது. இதை முக்காலத்துக்கும் சொல்லலாம். கேட்டவன், கேட்பவன், கேட்கப் போகின்றவன்.
நீங்கள் பேசும்போது பகவான் ரொம்ப கூர்மையாக கவனிப்பார். அதெல்லாம் சத்தியம். பகவான் சத்திய பொருளாக இருந்து கொண்டே இருப்பார். வெறும் சூடத்தை காட்டி கற்பூரம் காட்டுற வேலை, அப்புறம் வந்து நைவேத்தியம், இதெல்லாம் தாண்டி பகவான் அப்படியே அதோடு முட்டுறோம் நம்ம. அதை தாண்டி பகவான் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கார், உட்காந்துட்டே இருக்கார். எங்கள் வீட்டில் எப்போவுமே பகவான் உட்காந்துன்னு தான் இருக்கார். அவர் பாட்டுக்கு இருப்பார். யார் அவரோட பிரியமாக இருக்காங்களோ அவங்களோட பேசுவார் பகவான். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு செயல். எங்கள் வீட்டில் எங்களுக்கு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குற அந்த அம்மா கிட்ட ஒரு நாள் படுத்துங்கும்போது வீட்டில் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், அவங்க தனியாக படுத்துருக்காங்க. கொஞ்சம் வெயில் தாழ போமா, வெயிலில் போகாத அப்படிங்கிறாங்க பகவான் சொல்கிறார். இந்த மாதிரி நிறைய. இன்னொரு முறை ஒரு அம்மா வந்தாங்க. அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுமா, உங்கள் கையில் இருக்கிற பிஸ்கெட் அவங்க அவங்க பிள்ளை பேரனுக்கு வாங்கியிருக்காங்க, அதை கொடுமா அப்படிம்பார். நம்ம கூட்டத்தில் எல்லாம் பகவான் எப்போவுமே பேசுவார். நான் ஒன்று சொன்னால் ரொம்ப கூர்மையாக கவனிப்பார். எனக்கு மட்டும் இல்லை, யார் பேசினாலும் அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரை பகவான் கேட்டுக்கொண்டே இருப்பார். நான் தப்பாக பேசினா ரியாக்ஷனே இருக்காது படத்தில். உடனே கதை நான் உபன்யாசம் பண்ணும்போது கதையை நிறுத்திடுவேன். நிறுத்திட்டு என்ன பகவானே என்ன தப்பு அப்படிங்கிறாப்புல உடனே அது சரியான வடிவம் என்னன்னு எடுத்து கொடுப்பார். இப்போ கூட இந்த கேள்வன் அப்படிங்கும்போது கூகுளில் வந்து லிசனர்னு போட்டான். ஸோ நான் சொல்கிறதுக்கு ஒரு அத்தாரிட்டி கிடச்சிது. அதுவும் இல்லாமல் பகவானே இந்த கேள்வன்னா கேட்கின்றவன்கிற பொருள் சொல்கிறேனே, அது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு அது படிச்சுன்னு இருக்கும்போதே கரண்ட் போயிடுத்து. சரி பகவானே ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளே கரண்ட்டு கொடுத்துருங்க, தென் நான் கரெக்டாக சொல்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட ஆகலை, கரண்ட் வந்துடுச்சு. இப்போ நடந்தது. அதனால் என்னென்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், பகவான் is a vibrant force. உயிர் துடிப்புள்ள ஆற்றலாக பகவான் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கின்றான். ரமணனை நம்பியவன் பாக்கியவான். அவன் கிடைக்க முடியாத ஒரு பொக்கிஷம். இந்திர லோகமாளும் அந்த பதவியை கிடைச்சா கூட அது பகவானுடைய பக்தன்னு சொல்கிறதுக்கு அந்த பதவியெல்லாம் துச்சத்துக்கும் துச்சம். நம்ம எதுவும் இல்லை. பகவானோட, நீ யார்? நான் பகவானோட பக்தன், போதும். இதுக்கு மேலே ஒரு குவாலிஃபிகேஷனே வேண்டாம்.
ஸோ கேள்வன் என்றால் பகவான் நாம் பேசுவதை கூர்ந்து கவனிப்பார். அப்போது நீ என்ன வேண்டுதல் வேண்டினாலும் பகவான் அதை கேட்டிருக்கிறார். அதை he has accepted your prayer and he will do what to be done. அதான் நீ புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் கேள்வன் என்றால் ரமணன் நாம் பேசுவதை நம்மை கூர்ந்து கவனித்து கேட்டு நமக்கு சரியான ஒரு வழி காட்டுவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட கேள்வனே உனக்கு சரணம் என்கிறான் புலவன். அடுத்த பாடல், கீழ்மை அகன்றிட பாழ்மனம் கொன்று என்னை ஆழ்த்தினை உன்னில் சரணம் ஐயா. நம்முடைய கீழ்மையான எண்ணங்கள் அழிய என்ன செய்ய வேணும்? நம்முடைய பழைய மனசு சாகணும். தயவுசெய்து புரிஞ்சுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு. ஒருத்தன் வந்து பகவானுடைய காலில் தொடையில் அடிக்கிறான், எல்லாரையும் அடிக்கிறான். பகவான் சொல்கிறார், இன்னொரு தொடையை வேணால் அடிப்பா, நீ இவ்வளோலாம் அடிக்க வேண்டாம், என்னென்ன பொருள் இருக்கோ இவ்வளோ எடுத்துன்னு போ அப்படிங்கிறான். அந்த தகர டப்பாவை தட்டி என்னென்னோ பார்க்குறான், அவனுக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போ பகவான் சொல்கிறார், சாப்பாடு இருக்குப்பா, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறார். அப்போது ராமகிருஷ்ண சுவாமி ஓடுறாரு. அப்போ ஓடும்போது பகவான் எங்கே போகிறீங்க? அவங்க ஸ்வதர்மம் திருடுறது, நம்ம ஸ்வதர்மம் சாதுக்கள் அமைதியாக இருக்கிறது, அதனால் அமைதியாக இரு, போக வேண்டாம், போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்காத அப்படின்னு பகவான் சொல்கிறார். கீழ்மை அகன்றிட பாழ்மனம் கொன்று, நம்முடைய பாழான சிந்தனைகளை அடங்கிய அந்த பழைய மனத்தை கொன்றுவிடு. கொன்றுவிட்டு அதுக்கு என்ன பண்ணணும்? பகவானில் ஆழ்ந்து விடு, பகவானுடைய சிந்தனைகளில் ஆழ்ந்து விடு. ரொம்ப தீவிரமாக பகவான்கிட்ட இரு. அதுதான் உன்னை ஆழ்த்தினை. நீ பகவான்கிட்ட அன்பாக இருந்தால் அவரே உன்னை அழ்த்திடுவார் தன்னில். பகவான் உடனே ஒரு வியக்தி திருவண்ணாமலையில் இருந்தவர், அப்படி இருந்தவர், இந்த இதெல்லாம் இந்த எண்ணங்கள்லாம் விட்டுடு. பகவான்கிறது is representing that universal power. இதை புரிஞ்சுன்னா உனக்கு என்னடா தாத்தாவை சேவிக்கிறோமே, நம்ம எவ்வளவோ தெய்வத்தை கும்பிட்டுருக்கோம், இதெல்லாம் சின்ன அழகான முருகன், அழகான கண்ணன், சக்தி வாய்ந்த அம்பாள், இதெல்லாம் சேவிச்சிருக்கோம், அதையும் கும்பிட்டு வைப்போமேங்கிறது இல்லைப்பா. அந்த சக்தி எல்லாமே இங்கே தான் அடங்கியிருக்கு. இது என் சொல்ல வேண்டிய கடமை, நான் சொல்கிறேன். ஏன்னா நல்லா அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். அங்கெல்லாம் என்ன கிடைக்குமோ அதை விட ஜாஸ்தியாக இந்த வார்த்தையை நல்லா கவனி, அதை விட ஜாஸ்தியாக கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியே பகவான்கிட்ட அடங்கியிருக்கு. அதே போல தான் மதங்களையே தாண்டியவர் பகவான். பகவான் வந்து எல்லா மதத்துக்கும் சொந்தக்காரர். அதெல்லாம் உண்மை. என்ன, என்ன இதுக்கு மேலே நான் என்ன சொல்லுவேன்? இப்போ அதுக்கு தான் பகவான் பரம்பொருள்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். உன்னில் ஆழ்த்தினை நீ, அதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ வந்து ஒன்றை நீ அவர்கிட்ட ஆழ்த்தி கொள்ள வேண்டும். எவ்வளோ விஷயம் அது. இப்போ பாரதியாரோட லைஃப் வந்து 39 வயசு தான், ஷார்ட் லைஃப். அதில் வந்து அதே போல் கிரைஸ்டை பற்றி சொன்னால் அந்த கடைசி 3 வருஷம்தான். ஆனால் ரமணருடைய 16வது வயதிலிருந்து 70 வயசு வரை 54 ஆண்டுகள். 54 ஆண்டுகள் பெரிய விஷயமாக தான் ரமண மகாபுராணம்னு எழுதணும்னு ஒரு சமயம் நினச்சேன். அது யாரேன்னு எழுதுவாங்க. அதாவது ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்லேருந்து இன்ஃபரன்ஸ், நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் வந்தால் இந்த நேரத்தில் பகவான் என்ன பண்ணுவார் அப்படி தான் நினைக்கணும். பெரிய பெரிய விஷயமா இருந்தால் கூட பகவான் பதவிசாயே இல்லாமல் இருப்பார். படபடப்பின்றி பதவிசாம் தன்மை நடையில் காட்டும் தெய்வம் நம்ம பகவான். எந்த சூழ்நிலையிலையும் சரி என்ன பண்ணலாம் போ, ஒரு விஷயம் நடந்து போச்சு அதையே யோசிக்க வேண்டாம், விட்டுடு, அது அப்படி தான் நடக்கணும்னு இருக்குது. இந்த கருத்துகள் பகவானிடம் மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதே கிடையாது. நான் எப்போவுமே சொல்லுவேன், if it வேர் அப்படிங்கிற வார்த்தை பகவான்கிட்ட கிடையாது அப்படின்னு. என்ன பொருள்னா, இது இப்படி நடந்திருக்கலாமே அப்படின்னு எண்ணத்துக்கு இல்லை, அது இப்படித்தான் நடக்கணும்னு இருக்குது. உன்னுடைய பிராரப்தப்படி இப்படித்தான் நடக்கணும். அண்டர்கோ வித் பகவான். பகவானை பக்கத்தில் வச்சுக்கோ, எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இரு, அதுதான் முக்கியம். உன்னில் ஆழ்த்தினை கீழ்மை அகன்றது, உன்னுடைய அருள் கிட்டியது. சரணம் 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 என்று பகவானுக்கு சொல்லி இந்த உரையை முடிக்கின்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.